அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி வைகாசி 13, இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் May 27, 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை 6:02 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று காலை 9:09 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. யோகம் வந்து இன்று சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராச பார்த்தீங்கன்னா சுவாதி. சந்திராச பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். இப்போ சந்திராச சுவாதினா ராசி வந்து துலாம். துலாம் ராசி, துலாம் லக்கணக்காரங்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லணும், விழிப்புணர்வோடு செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்த்து எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 7:30 to 8:30. ராகு காலம் மாலை 3 to 4:30. யமகண்டம் காலை 9 to 10:30. குளிகை மதியம் 12 to 1:30. சூலம் வந்து வடக்கு. சூலம்னா தீபம் ஏற்றுறது, விளக்கேற்று, அதான் கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. எந்த வேலையை செய்தாலும் அது தீவினையிலே முடியும். அதே போல் கௌரி நல்ல நேரத்தில் இந்த சாந்தி முகூர்த்தம் சிறப்பு. புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தமும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினாலும் சிறப்பான பலனை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராசி பலன் சொல்கிறேன். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, வெற்றிகரமான நாள், அருமையான நாள். இந்த நாளில் நீங்கள் ஜெயிச்சு காட்டலாம். அருமையான நாளாக அமைந்திருப்பதால் எந்த வேலையும் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். இதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் மனம் சலனப்படக்கூடிய நாளாகவும் மனங்கள் அடிக்கடி மாறக்கூடிய நாளாகவும் தான் இந்த நாள் இருக்குது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை கண்டிப்பாக நீங்கள் வணங்கணும். கருத்தில் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த பயங்களும் தேவையில்லாமல் விரயங்களும் வரக்கூடிய நாள். அதனால் கவனம் தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமார் கோபங்களும் உடல் சோர்வும் உடல் வியாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் இன்று நீங்கள் அமைதி காக்கணும். உணவு கட்டுப்பாடு தேவை. நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டுனாவே இந்த நாளை சிறப்பாக கழிச்சிடலாம். உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்டத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமை, பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், மிகவும் சிறப்பான நாள்.
கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமை. எந்த வேலை செய்தாலும் ஒரு ஆர்வமாக செய்வீங்க, அதில் வெற்றியும் பெறுவீங்க. அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. எந்த வேலை செய்தாலும் துணிந்து செய்து அது வெற்றி பெறுவீர்கள். அற்புதமான நாள், மிகவும் சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமை, சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். இந்த நாளில் ஒரு வெற்றி உங்களை தேடி வரும், அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், தேவையில்லாத மன கஷ்டங்களும் விரயங்களும் வரக்கூடிய நாள். அதனால் கவனம் தேவை, விழிப்புணர்வோடு இருக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சிறப்பான நாள். அதிகமான பாசங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், பிள்ளைகளிடத்திலிருந்து பாசங்கள் வரும், கருத்தில் கொள்ளுங்கள். மிகவும் சிறப்பான நாள். இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு துலா ராசி, துலா நட்சத்திரத்துக்கு சந்திரன் இருப்பதால் கவனம் தேவை. வண்டி வாங்கி செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. நன்றி, வணக்கம்.